Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுற வார ராசி பலனை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த வாரத்துக்கான வார ராசி பலன் அப்படிங்கிற தேதி வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. நாளை நாள் என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. அதாவது தமிழ் மாதத்தில் ஆவணி மூன்றாம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பு. இதனால் நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. அதே போல் ஆங்கில தேதியில் ஆகஸ்டுடைய பத்தொம்போதாம் தேதி. நாளை ஆகஸ்டுடைய பத்தொம்போதாம் தேதி திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஞாயிற்றுக்கிழமை வரையும் இருக்கக்கூடிய வாரத்துக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் ஏழு நாட்கள் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நிறைய ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்க போகுது. காரணம் என்னென்னா, வாரத்துடைய முதல் நாளே ரொம்ப முக்கியமான சிறப்பான பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமினால் சிறப்பு பலனும் கிடைக்கும், அட் the same time கவனமாகவும் இருக்கணும். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோ மேச ராசிக்காரங்க பார்த்து உங்களுக்கான தகவல்களை தெரிஞ்சுக்குங்க. சாரி, மேச ராசிக்காரங்கன்னு சொல்கிற பாருங்கள், ரிஷப ராசிக்காரங்க பார்த்து உங்களுக்கான இது வந்து தெரிஞ்சுக்குங்க, இந்த வாரம் எப்படி இருக்குங்கிறது. உங்கள் ராசி வந்து ரிஷப ராசி ரிஷப லக்னம்னா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி ரிஷப ராசி லக்னம்னா இந்த வீடியோ வந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். கிரகநிலைகள் பார்க்கும்போது கிரகநிலைகளில் சூரியன் வந்து சிம்ம ராசியில் பயணம் செய்வார். செவ்வாய் வந்து மிக முக்கியமான இடத்துல பயணம் செய்கிறாரு. மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பயணம் செய்கிறதோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் பொறுமையோடு மன உறுதியோடு இருந்தீங்கன்னா காரிய வெற்றியை அடைய வேண்டியதாக இருக்கும். காரிய வெற்றி அடைய வேண்டியதாக இருக்கக்கூடிய காலகட்டமான வாரம் இந்த வாரம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் விட்டுறலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் வந்து அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இந்த வாரம் ரொம்ப காரியத்தை முடிக்கிறதுல கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய சவால்கள் வரும், அதை விட நிறைய போட்டிகள் வரும். ஸோ போட்டிகள் சவால்கள் வரும்போது அதை கண்டு பயப்படக்கூடாது.
பொறுமையோடு மன உறுதியோடு நீங்கள் செயல்படணும். அது எந்த காரியத்துக்காக இருந்தாலும் சரி, அந்த பொறுமை மன உறுதி இது ரெண்டும் முக்கியம். அது இருந்ததுனாவே இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காரிய வெற்றி அடைந்துடலாம். காரிய வெற்றி அடைய வேண்டிய காலகட்டம் இந்த வாரம். அதனால் கண்டிப்பாக பொறுமையோடு மன உறுதியோடு ரிஷப ராசிக்காரங்க செயல்படணும். அப்புறம் தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய பணிகள் வந்து வழக்கத்தை விட கவனம் செலுத்த வேண்டும். இந்த டைம் உங்களுக்கு நிறைய போட்டிகள் சவால்கள் வரும். அதனால் கவனம் செலுத்துங்க. கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏமாற்றம் உங்களுக்கு தான். அது எப்பேற்பட்ட ஏமாற்றங்கள் வேணாலும் இருக்கலாம். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வழக்கமாக செயல்படுவதை விட எக்ஸ்ட்ராவாக கவனமாக இந்த வாரம் செயல்படணும் என்று உங்கள் துறைக்கு வந்து எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பொருளாதாரத்தில் முதலீடுகள் செய்வதை இந்த வாரம் சிறிது காலம் தள்ளி வைக்க வேண்டும். இப்போ பொருளாதாரத்தில் முதலீடுகள் செய்கிறதுனால உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. ஸோ அதனால் பொருளாதாரத்தில் முதலீடுகள் செய்வதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. லாபம் கிடைச்சா கூட பரவாயில்ல, நஷ்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் இந்த வாரம் தள்ளி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய சூழல் வந்து வரும். அந்த சூழல் வரும்போது புதிய திட்டங்களை செயல்படுத்த பாருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அப்புறம் ஷேர் மார்க்கெட் துறையில் வழக்கத்தை விட கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு ஷேர் மார்க்கெட் துறையில் இப்போ எந்த ஒரு விஷயங்களையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதுசாக ட்ரை பண்ண வேண்டாம். நீங்கள் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு அது நஷ்டத்தில் தான் போய் முடியும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லேயே கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் புதுசாக எதையும் இந்த வாரம் ட்ரை பண்ண வேண்டாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட அங்கீகாரம் வந்து பெற முடியும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க உங்களுக்கான பவரை வந்து இந்த வாரம் காட்ட பாருங்க. அதுக்கப்புறம் பெண்மணிகளாக இருக்கிறவங்க குடும்ப உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லைன்னா நிறைய பாதிப்பு வரும். அப்புறம் திட்டமிடாத இரவு பயணங்கள் வாகனங்களை ஓட்டுவதை முடிஞ்சளவு தவிருங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் குடும்ப உறவினர்களை அனுசரித்து இந்த வாரம் செல்ல வேண்டும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது ரொம்ப பெரிய வகையில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். திட்டமிடாத இரவு பயணங்கள் வாகனங்கள் ஓட்டுவதை நீங்கள் இந்த வாரம் முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் இந்த வாரம் வழக்கத்தை விட எச்சரிக்கையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நார்மலாக செயல்படுறதை விட இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு எச்சரிக்கையான ஒரு வாரம்தான். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எதுவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. எல்லாமே பாதகமாக தான் இருக்கும். நிறைய பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும் என்று தான் உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். இந்த வாரம் உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் சாதகமற்று இருக்குது. அதனால் இந்த மாதிரியான ரிஸ்க்குகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
மற்றபடி நீங்கள் இந்த வாரம் வேறு எதுக்கும் பயப்பட வேண்டாம். இந்த வாரம் எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன், அந்த மாதிரி இருந்துக்குங்க. மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியை கடைபிடிக்க வேண்டிய வாரம் இது. மனதில் மட்டும் கிடையாதுங்க, உங்கள் செயல்லையும் அமைதியை கடைபிடிக்கணும். ஒருத்தர் உங்ககிட்ட கோவப்பட்டால் கூட பதிலுக்கு நீங்கள் கோவப்படணும்னு அவசியம் இல்லை. பொறுமையாக இருங்க. இப்போ நீங்கள் கோவப்படுறதுனால என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது. அதனால் அமைதியை கடைபிடிங்க. அமைதியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படிங்கிறது கிடையாது. அமைதியாக இருக்கிறதுனால தான் நமக்கு பிரச்சனையே வந்து சால்வ் ஆகும். அதனால் இந்த வாரம் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது மனதில் அமைதியை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மனதில் மட்டும் கிடையாது, செயல்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியை கடைபிடிக்க வேண்டிய வாரம். அதுக்கப்புறம் உங்களுடைய பல விஷயங்களை அலைச்சல் வந்து இருக்கும். அப்படி அலைச்சல் இருக்கிறத அவாய்ட் பண்ணணுன்னா நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதையும் வந்து இந்த வாரம் மெனக்கெட்டு செய்யக்கூடாது. ஆல்ரெடி தொழில்துறையில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கல, அதனால் புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். அலைச்சல் இருந்தால் அதனால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தான் பாதிக்கப்படும். அதே போல் தொலைபேசி தாள்கள் இந்த வாரம் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தொலைபேசி வாயிலாக பல ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்கா, அதனால் இந்த வாரம் அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நண்பர்கள்கிட்ட உதவி கேட்கும்போது தகுந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காது, அது உங்களுக்கு மன ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நண்பர்கள்கிட்ட இந்த வாரம் உதவிகள் கேட்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உதவிகளே பெறாத மாதிரி நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு அமைதியாக இருந்துக்கிட்டிங்கனாவே உங்களுடைய பல ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். அதனால் யார்கிட்டையும் உதவி கேட்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சுபகாரியங்களில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அந்த மாதிரியான வாய்ப்பை பயன்படுத்தும் போது மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மகிழ்ச்சி வந்து உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் சுபகாரியங்களில் பங்கேற்க சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக பங்கேறுங்க. புத்துணர்ச்சி ஏற்படும், ஆதாயமும் உங்களுக்கு அதனால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரியங்களாக இருந்தால் மட்டும் பங்கேறுங்க. மற்றபடி நீங்கள் வீடு வாகனங்கள் இதெல்லாம் பராமரிப்பெல்லாம் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு இது ரீதியாக பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரீதியாக பாதிப்பு வராமல் இருக்க நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதுகாப்பாக எல்லாத்தையும் பராமரிக்கணும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியெல்லாம் இருக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாரமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான வாரமாக கருதப்படுது. ஸோ இந்த முக்கியமான வாரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும்போது பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ இந்த வாரத்துக்கான வார ராசி பலனை வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்கள் கைகளில் தான் இருக்குது, பார்த்துக்குங்க.
ஸோ ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வாரம் இவ்வளோ ரிஸ்க் இருக்கிறதுனால பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஒன்றே ஒன்று தான், உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து உங்கள் நாளை தொடங்கணும். காலையில் எந்திரிக்கும் போதே உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி உங்கள் நாளை தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் இதை ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் இருக்கிறவங்க ரிஷப ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்களும் இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடைட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேற ஒரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.